எண்ணெய் என்பது அபிஷேகத்தை காட்டுகின்றது. அபிஷேகம் எப்படி வரும்? ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது எண்ணெய் பூசி காயங்களை ஆற்றுகின்ற தேவன் அபிஷேகத்தினாலே உங்களை நிரப்பினபடியினாலே உங்கள் காயங்கள் ஆறிவிட்டது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கல்யாணத்தை வைத்து சில உவமைகளை சொல்லுவார். அப்படி ஒரு உவமையை மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே அவர் ஒரு திருமணத்துக்கு பத்து கன்னிகைகளை அழைக்கின்றாங்க. யூத கலாச்சாரத்திலே எப்படின்னா, நம்ம ஊர்ல மாப்பிள்ளை அழைப்பு இருக்கு பாருங்க, அது மாதிரி மாப்பிள்ளை வரும்போது, மணவாளன் வரும்போது இந்த கன்னிகைகள்லாம் தீவட்டி வைத்து ரோட்டில் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வரவேற்கின்ற ஒரு காட்சி. இன்னைக்கெல்லாம் லைட்ஸ் எல்லாம் போட்டு இருக்கிற மாதிரி. அப்போ இந்த அஞ்சு பேர், ஒரு அஞ்சு பேர் என்ன பண்றாங்க, ஆயத்தமா அவங்க தீவட்டியை வச்சிருக்கிறாங்க, ஆயில் can வச்சிருக்கிறாங்க, ஆயில் கேன்ல ஆயிலும் வச்சிருக்கிறாங்க. ஆனா அஞ்சு பேர் என்ன பண்றாங்க, அந்த பத்து பேர்ல தீவட்டி வச்சிருக்கிறாங்க, ஆனா ஆயில் can இருக்கு, ஆயில் இல்லை அதுல. அப்ப திடீர்னு தீவட்டி அணைஞ்சதுமே பக்கத்துல இருக்கவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, கொஞ்சோண்டு ஆயில் கிடைக்குமா, எண்ணெய் கொடு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஐந்து கன்னிகைகள் சொல்றாங்க, எங்களால அந்த எண்ணெயை கொடுக்க முடியாது, அந்த எண்ணெயை நீ போய் வாங்கிட்டு தான் வரணும், இங்க இருக்கிற எண்ணெயை டிரான்ஸ்ஃபர் பண்ணா அது முடியாத ஒரு காரியம், எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நிக்கிறாங்க. இந்த அந்த அந்த ஐந்து கன்னிகைகள் போய் கடையை தேடி பிடிச்சி வாங்கி எண்ணெய் ஊத்தி வர்றதுக்குள்ள மணவாளன் வந்துட்டாரு. வந்த பிறகு அவரு அழைச்சிட்டு போய் கதவை மூடிட்டாங்க. மூடிட்ட பிறகு, ஐயா ஐயா நீங்க கூப்பிட்டு நாங்க தான் வந்திருக்கோம், இப்பதான் எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம், கதவு திறங்கன்னதுமே சோம்பேறிகளை போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடுகின்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எஜமான் வருகின்றது, இந்த கல்யாணத்துக்கு மணவாளன் வருகின்றது இயேசு கிறிஸ்துவின் வருகையை காட்டுகின்றது. வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆயத்தமா இருக்கோமா? ஐந்து கன்னிகைகள் காத்திருக்கிறாங்க, ஆனா விழிப்போடு காத்திருக்கிறாங்க, ஆயத்தத்தோடு காத்திருக்கிறாங்க, காத்திருக்கும் போது அபிஷேகத்தோடு காத்திருக்கிறாங்க. எங்க பிரதர் இங்க அபிஷேகம் சொல்றீங்களே? எண்ணெய் என்பது அபிஷேகத்தை காட்டுகின்றது. அபிஷேகம் எப்படி வரும்? ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபித்து கொண்டே இருக்கும்போது எண்ணெய் பூசி காயங்களை ஆற்றுகின்ற தேவன் அபிஷேகத்தினாலே உங்களை நிரப்பினபடியினாலே உங்கள் காயங்கள் ஆறிவிட்டது. அபிஷேகத்தினாலே உம்மை உங்களை நிரப்பினபடியினாலே நீங்கள் குணமடைந்திருக்கின்றீர்கள். அபிஷேகத்தினாலே உங்களை நிரப்பினபடினாலே உங்களுக்கு உலகம் தரக்கூடாத தேவ சமாதானம் இருக்கின்றது. அபிஷேகத்தினாலே கடவுள் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாக அபிஷேகத்திலே நிலைநிற்க நிலை நிற்க கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த நேரம் பார்த்து போய் என்ன வாங்கிட்டு வரணும், அபிஷேகம் வாங்கிட்டு வரணும்னா You cannot transfer an anointing to another person. ஏன் அபிஷேகத்தை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது? ஆகவே ஆயத்தத்தோடு கர்த்தருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம். அப்பொழுது அவர் வரும்பொழுது அவருடைய அந்த மன விருந்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி அவரோடு சேர்ந்து மகிழ்ந்து வாழ நம்மை அ- அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கும் கூட கர்த்தாவே, அந்த ஐந்து கன்னிகைகள், ஆயத்தமுள்ள அந்த ஐந்து கன்னிகைகளைப் போல நாங்களும் ஆயத்தத்தோடு இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆயத்தமில்லாத அந்த ஐந்து கன்னிகைகளைப் போல மாறிவிடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.